இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி இன்றைய பதிவுல சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் இதை பற்றி தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ளப் போகின்றோம் இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் ஐயா அவர்கள் காத்திருக்காங்க வணக்கம் சார் வணக்கம் பொதுவாக கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சிருக்கோம் சார் இந்த பொதுவான கம்ப்யூட்டர்ஸ்னா என்ன சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்னா என்ன குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்னா என்ன அதிலும் பொறியியல் அதிசயங்கள் அப்படின்னு வர சொல்றாங்க இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா பொதுவா கம்ப்யூட்டர்ஸ் என்றாலே அதிசயம் என்று கருதப்பட்ட காலம் ஒன்று இருந்தது இப்போ வந்து கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர்ஸை தாண்டி சூப்பர் கம்ப்யூட்டர்ஸும் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸும் வந்துருச்சு ஸோ இவற்றையும் நம்ம கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கலாம் கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர்ஸ்னு இதெல்லாம் சொல்றோம் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பிசி பர்சனல் கம்ப்யூட்டர் லேப்டாப் டேப் ஈவன் மொபைலில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சிஸ்டம் இது எல்லாமே கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர் இது எல்லாமே பைனரி சிஸ்டம் அப்படிங்கிற சிஸ்டத்தை அடிப்படையாக கொண்டது ஜீரோ ஒன் இதுதான் கம்ப்யூட்டருக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் வாட் எவர் மேபி எல்லா கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர்ஸும் இது தான் இதனுடைய அட்வான்ஸ் வேஷன் அதாவது பல்லாயிரக்கணக்கான கம்ப்யூட்டர்ஸ் இணைந்தது போன்ற ஒரு ஒரு அமைப்பு தான் சூப்பர் கம்ப்யூட்டர் இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து இதே அடிப்படை ஆனால் பிரம்மாண்டம் இதுதான் சூப்பர் கம்ப்யூட்டர் இதே பைனரி சிஸ்டம் பட் பிரம்மாண்டம் ஏன்னா அதனுடைய எலக்ட்ரிக்கல் கன்சம்ஷனே எங்கேயோ போயிடும் ஸோ அந்தளவுக்கு பிரம்மாண்டம் தான் சூப்பர் கம்ப்யூட்டர் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வழக்கமான பைனரி சிஸ்டத்துலேருந்து வேறுபட்டது அது கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர்ஸ் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் இவற்றின் இயக்கத்துக்கும் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் இயக்கத்துக்கும் வித்தியாசம் உண்டு இது குவாண்டம் ஃபிசிக்ஸ் அடிப்படையில் அது கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர்ஸ் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்லாம் பிட்ஸ் அடிப்படையில் அதனுடைய இயக்கம் இருக்கு இங்க வந்து கியூ பிட்ஸ் சொல்லுவோம் குவாண்டம் பிட்ஸ் இதுதான் சூப்பர் கம்ப்யூட்டரோட பேஸு பட் என்னன்னா சில குறிப்பிட்ட துறை பணிகளில் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸோட மிக பிரம்மாண்டமாக மிக வேகமாக செயல்படக்கூடியது குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் ஸோ இதை பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம் டாப் டூ சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்னா என்ன சார் அதை பற்றி சொல்லுங்க சொன்னோம் இல்லையா சூப்பர் கம்ப்யூட்டர்னா ஏகப்பட்ட கம்ப்யூட்டர்ஸ் இணைந்தது போன்ற ஒரு பிரம்மாண்ட தொகுப்பு தான் சூப்பர் கம்ப்யூட்டர் அதில் பல்வேறு பெரிய நிறுவனங்கள் தங்களுக்கான சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் உருவாக்கி இருக்கிறாங்க ஏன்னா மிகப்பெரிய பொருட்செலவிடக்கூடியங்கனால் இல்லை எல்லோரும் செய்ய முடியாது இன்றைக்கு இருக்கிறதுல டாப் டூ சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்னு சொன்னால் ஒன்று எல் கேபிட்டான் இன்னொன்று ஃப்ராண்டியர் ரெண்டுமே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் தான் ரெண்டையும் பற்றி விரிவாக பார்க்கலாம் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸை வழக்கமான கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர்ஸோடு ஒப்பிட்டு பார்க்குறதா இருந்தால் அதனுடைய செயல்திறன் யூஸ்வலாக கம்ப்யூட்டர்ஸோட செயல்திறனை எடுத்து சொல்வதற்கு ஃப்ளாப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர்ஸ்லாம் எக்ஸா ஃப்ளாப்ஸ் அப்படிங்கிற அளவீடு சொல்லுவாங்க ஃப்ளாப்ஸ் என்பது ஃப்ளோட்டிங் பாயிண்ட் ஆப்ரேஷன்ஸ் பெர் செகண்ட் இதுதான் ஃப்ளாப்ஸ் ஸோ கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர்ஸ்லாம் ஜிகா ஃப்ளாப்ஸில் கணக்கிடப்படுது ஜிகா ஃப்ளாப்ஸ்னால் ஜிகாங்கிறது பில்லியன் சரியா பில்லியன்னா நூறு கோடி ஸோ ஒரு செகண்டில் நூறு கோடி கணக்குகள் இதை செய்கிறது தான் கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர்ஸோட கெப்பாசிட்டி பட் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வரும்போது எக்ஸா என்பது குயின்டில்லியன் குவிண்டில்லியன்னா ஒன்று போட்டு பதினெட்டு ஜீரோ போடணும் அதுதான் குயின்டில்லியன் சரியா அவ்வளோ பவர் ஒரு செகண்டில் ஒன் குயின்டில்லியன் குறைந்தபட்சம் கணக்கீடுகளை செய்யக்கூடியது சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் இந்த ரெண்டு சூப்பர் கம்ப்யூட்டருமே இந்த அளவு வேகத்தில் செயல்படக்கூடிய முதலாவதாக இந்த எல் கேப்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூப்பர் கம்ப்யூட்டர்னுடைய ஆற்றலும் செயல்படக்கூடிய முறைகளை பத்தியும் சொல்லுங்க சார் எல் கேபிட்டன் இதுதான் இன்றைக்கு உலகின் நம்பர் ஒன் சூப்பர் கம்ப்யூட்டர் ஹைலி பவர்ஃபுல் இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் எங்க இருக்குன்னா அமெரிக்காவில் கலிபோர்னியால லாரன்ஸ் லிவர்மோர் நேஷனல் லெபாரட்டரி இந்த ஒரு நிறுவனத்தில் தான் இந்த டாப் எல் கேபிட்டன் சூப்பர் கம்ப்யூட்டர் இருக்குது இந்த லாரன்ஸ் லிவர்மோர் நேஷனல் லெபார்டரிங்கிறது ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் மிக முக்கியமாக அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை ஆராய்ச்சி நிறுவனம் அது வந்து மோர் ரிலேட்டட் டு என்ன சொல்கிறது நியூக்ளியர் பவர் அணுசக்தி தொடர்பான ஆராய்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நிறுவனம் அங்கே தான் இந்த நம்பர் ஒன் சூப்பர் கம்ப்யூட்டர் இருக்குது இதனுடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டில் ஒன் பாயிண்ட் செவன் ஃபோர் டூ எக்ஸா ஃப்ளாப்ஸ் கணக்கீடு செய்யக்கூடியது எக்ஸா ஃப்ளாப்னா என்ன சொன்னோம் ஒன் ஒன் எக்ஸா ஃப்ளாப்னா ஒன் குவிண்டில் குயின்ட்டில் ஒன்று போட்டு பதினெட்டு ஜீரோ ஒரு செகண்டில் ஒன்று போட்டு பதினெட்டு ஜீரோ ஒரு கோடிக்கு ஒன்று போட்டு ஏழு ஜீரோ ஒன்று போட்டு பதினெட்டு ஜீரோ போட்டால் தான் ஒன் குண்டில் வலிமையாக அவ்வளவு வேகமாக கணக்கீடுகளை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இந்த எல் காப்பிட்டன் என்ற சூப்பர் கம்ப்யூட்டருக்கு இருக்கு இன்னும் சொல்லப்போனா இந்த எல் எல்காப்டன் சூப்பர் கம்ப்யூட்டர்ல லெவன் மில்லியன் கோர்ஸ் இருக்குது யூஸ்வலா ஒரு லேப்டாப் அல்லது நம்ம டெஸ்காப்ல நாலுல இருந்து எட்டு கோர்ஸ் இருக்கும்னு சொல்லுவோம் ஸோ இங்க வந்து லெவன் மில்லியன் கோர்ஸ் இருக்கு ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை போல பல லட்சக்கணக்கான சிஸ்டம்ஸ் இணைந்தது போன்ற ஒரு பிரம்மாண்ட அமைப்பு தான் சூப்பர் கம்ப்யூட்டர் கேப்டன் சூப்பர் கம்ப்யூட்டர் எவ்வளோ சக்தி வாய்ந்தது மின்சாரம் அதுக்கு தேவைப்படுது சார் நான் சொன்னோம் மில்லியன் கணக்கான கம்ப்யூட்டர்களுக்கு இணையாக ஒரு தொகுப்பு தான் இந்த எல் கேபிட்டன் இதுக்கு வந்து மிக அதிக மின்சாரம் தேவை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒரு கிலோவாட் டுவெண்ட்டி நைன் ஃபைவ் எயிட்டி ஒன் கிலோவாட் மின்சாரம் தேவைப்படுது ஒரு ஆவரேஜ் ஸ்கூல் அல்லது காலேஜுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு இருபது முதல் ஐம்பது கிலோவாட் தான் தேவை ஆனால் நம்ம எல்காபிட்டனுக்கு ஒரு மணி நேரத்துக்கு டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி ஒன் மின்சாரம் தேவைப்படுது ஸோ அந்தளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு சின்ன சிட்டிக்கு ஒரு டவுனுக்கு தேவைப்படக்கூடிய மின்சாரம் இந்த சூப்பர் கம்ப்யூட்டருக்கு தேவை ஸோ இவ்வளோ பவர் கன்சப்ஷன் கொண்ட இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் எவ்வளோ பவர்ஃபுல் கால்குலேஷன்ஸை பண்ணுங்கிறதையும் ஒப்பிட்டு பார்க்கலாம் ஒரு உலகளாவிய எல்லா நாடுகளுக்கும் என்ன மாதிரி வெதர் சுச்சுவேஷன் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதத்துக்கு கணக்கு பண்ணி சொல்லுன்னா அது ரொம்ப ஷார்ட் பீரியடில் கணக்கு போட்டு சொல்லிவிடும் எவ்வளோ பிரம்மாண்டமான கணக்கு ஆனால் இவ்வளோ பெரிய கணக்கை அதனால் சில மணி நேரங்களில் செய்து தர முடியும் அதே போல் அணுசக்தி தொடர்பான கணக்கீடுகள் இதெல்லாம் அது அணு அணு குண்டுகள்ங்கிறது ஒரு எவ்வளோ பெரிய டேஞ்சர்னு தெரியும் ஸோ ஒரு அணு குண்டு போடாமலே ஒரு ஒரு அணுகுண்டு போட்டா என்ன மாதிரி தாக்கம்லாம் வரும்னு சொல்லி இந்த மாதிரி கேல்குலேஷன் இதெல்லாம் பிராக்டிக்கலா செய்து பார்த்தா மிகப்பெரிய பேரழிவு வந்துடும் பட் வந்து செய்யாமலே செய்ததாக நினைத்து தாக்கத்தை கணக்கிட்டு போடக்கூடிய கெப்பாசிட்டி சூப்பர் கம்ப்யூட்டர் இருக்கு அடுத்து ஃப்ரான்டியர் கம்ப்யூட்டர் சூப்பர் கம்ப்யூட்டர் இதனுடைய ஆற்றலும் இதனுடைய செயல்பாட்டினுடைய வழிமுறைகளை பற்றியும் சொல்லுங்க சார் எல் கேபிட்டன் சூப்பர் கம்ப்யூட்டர் உலகின் சூப்பர் ஸ்டார்ன்னு பார்த்தோம் அதுக்கு அடுத்த லெவலில் வரக்கூடியது ஃப்ராண்டியர் கம்ப்யூட்டர் ஃப்ராண்டியர் கம்ப்யூட்டரும் அமெரிக்காவில் தான் இருக்குது அமெரிக்காவில் டென்னஸி மாகாணத்தில் ஓக்ரிட்ஜ் அப்படிங்கிற இடத்துல உள்ள ஓக்ரிட்ஜ் நேஷ்னல் லெபார்டரி ஓஆர்என்எல் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு சென்ட்ரல் அமெரிக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டில் இயங்கக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம் அங்கே தான் இந்த ஃப்ராண்டியர் கம்ப்யூட்டர் இருக்குது இந்த ஆய்வு நிறுவனம் வந்து வெறும் டிஃபென்ஸ் ரிசர்ச் மட்டும் இல்லை எனர்ஜி ரிலேட்டட் ரிசர்ச் வெதர் ரிசர்ச் இந்த மாதிரி அமெரிக்காவுக்கு தேவைப்படக்கூடிய பல்வேறு துறைகளுக்குரிய ஆராய்ச்சிகள் அங்கே நடந்துட்டு இருக்கு ஸோ இந்த பெரிய ஆராய்ச்சிகளுக்கு பயன்படக்கூடிய ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் தான் இந்த ஃப்ரான்டியர் ஃப்ரான்டியர் எந்த மாதிரியான ஆய்வுகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றது இது எவ்வளவு சக்தி வாய்ந்தது நான் சொன்னேன் இல்லையா இது ரெண்டாவது பெரிய வலிமை உள்ள சூப்பர் கம்ப்யூட்டர் முதல் சூப்பர் ஸ்டார் எல் கேபிட்டன் எல் கேபிட்டன் வந்து ஒன் பாயிண்ட் செவன் ஃபோர் எக்ஸாஃப்ளாப்ஸ் அந்த அதனுடைய செயல்பாட்டு வேகம் ஃப்ராண்டியர் வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் த்ரீ எக்ஸ் ஆஃப்ளாப்ஸ் எக்ஸ் ஆஃப்ளாப்ஸ்ன்றது நான் சொன்னேன் ஒரு செகண்டுக்கு ஒரு குயின்ட்டில்லியன் கணக்குகள் ஒன்று போட்டு பதினெட்டு ஜீரோ கணக்குகள் ஒரு செகண்டில் அந்த அளவுக்கு செய்யக்கூடியது இந்த ஃப்ராண்டியருடைய கெப்பாசிட்டி ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் த்ரீ எக்ஸாப்ளாப்ஸ் ஆர் ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் த்ரீ குவிண்டில்லியன் கால்குலேஷன்ஸ் பர் செகண்ட் இப்படிங்கிறது தான் அதனுடைய பவர் இது வந்து ஒரு சின்ன கம்பாரிசன் இப்போது உலகத்தில் எண்ணூறு கோடி மக்கள் இருக்கிறோம் எண்ணூறு கோடி பேரும் ஒரு ஆளுக்கு ஒரு கால்குலேட்டர் வச்சு ஒரு கணக்கு போடுறோன்னா அந்த அந்த கால்குலேஷனை ஃபியூ செகண்ட்ஸில் போட்டு முடியக்கூடிய கெப்பாசிட்டி ஃப்ரண்ட் இயர் இதனுடைய ப்ராக்டிக்கல் யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கான மருந்து கண்டுபிடிப்பு பெரிய அளவிலான ஜெனட்டிக் டேட்டா ரிசர்ச் இன்னும் சொல்லப்போனால் பெரிய ஏஐ மாடல்ஸ் இருக்கு இல்லையா ஏஐ டூல்ஸ் அவங்களுக்கு தேவையான லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் ஸோ இதெல்லாம் ஆய்வு செய்கிறதுக்கும் பயிற்று வைக்கிறதுக்கும் இது வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் எக்யூப்மெண்ட் முதல் இரண்டு இடத்துல இருக்கக்கூடிய குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் பற்றி சொல்லுங்கள் சார் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் அடிப்படையில் நம்ம கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்லேருந்து வேறுபட்டது அவையெல்லாம் பைனரி மெத்தடில் இயங்குது இது வந்து கம்ப்ளீட்லி குவாண்டம் ஃபிசிக்ஸ் அடிப்படையில் இயங்குது குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸில் டாப் டூ கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு சொன்னால் ஒன்று கூகுள் நிர் உருவாக்கி இருக்கக்கூடிய வில்லோ இன்னொன்று சீன நிறுவனம் உருவாக்கி இருக்கக்கூடிய சுகோஞ்சி இது வந்து இப்போ ரீசண்டாக செய்தியில் அதிகம் அடிபடக்கூடிய ஒரு பவர்ஃபுல் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்ல வில்லோ கம்ப்யூட்டர் என்ன எப்படி உருவாக்க சார் வில்லோ குவாண்டம் கம்ப்யூட்டர் கூகுள் நிறுவனத்தின் குவாண்டம் கம்ப்யூட்டர் இது ஒன் ஆஃப் த மோஸ்ட் பவர்ஃபுல் குவாண்டம் கம்ப்யூட்டர் அண்மையில் தான் அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பர் நைன்த்து தான் இதை அறிமுகமாச்சுது கெப்பாசிட்டின்னு சொன்னால் ஒன் நாட் ஃபைவ் கியூபிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க வழக்கமாக சூப்பர் கம்ப்யூட்டர்ஸை எக்ஸாஃப்ளாப்ஸ் செயல்திறன் வச்சு கணக்கிடுவதை போல் இது பார்க்க முடியாது குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் பொறுத்தவரை க்யூபிட்ஸ் வச்சு கணக்கிடப்படுது வில்லோ வந்து ஒன் நாட் ஃபைவ் க்யூபிட்ஸ் செயல்திறன் கொண்டது இது ஒரு சின்ன கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா அதாவது ரேண்டம் சர்க்கியூட் சாம்பிளிங் ஆர்சிஎஸ்ன்னு சொல்லுவாங்க அப்படி ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் இந்த வில்லோ கம்ப்யூட்டர் கொடுக்கப்பட்ட போது அந்த பணியை பில்லோ கம்ப்யூட்டர் ஐந்து நிமிடங்களுக்குள் முடித்தது இதையே நம்ம சூப்பர் கம்ப்யூட்டர் கொடுத்தோம்னா பல ஆண்டுகள் பல ஆண்டுகள்னா எவ்வளோ பத்து செப்டில்லியன் ஆண்டுகள் ஆகும் பத்து செப்டில்லியன்னா ஒன் ஒரு செப்டில்லியன் வந்து ஒன் ஃபாலோட் பை டுவெண்ட்டி ஃபோர் ஜீரோஸ் ஸோ பத்து செப்டில்லியன்னா ஒன் ஃபாலோட் பை ட்வெண்ட்டி ஃபைவ் ஜீரோஸ் அவ்வளோ வருஷம் ஆகுமா சூப்பர் கம்ப்யூட்டருக்கு பட் அந்த பணி ஐந்து நிமிடங்களுக்குள் முடிச்சிருக்குது வில்லோ குவாண்டம் கம்ப்யூட்டர் ஸோ ஸ்பெசிஃபிக் டாஸ்க் இன் என்ஆர்ம ஸ்பீடு அப்படிங்கிறது தான் குவாண்டம் உடைய ஸ்பெஷாலிட்டி அடுத்து ஜுசோங் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் எப்படி அறிமுகமாச்சு இதனுடைய சிறப்புகள் என்ன சார் ஜுசோங் சி உண்மையில் சீனாவின் ஒரு அறிவியல் சாதனை மிக அண்மையில் தான் இது வந்து அறிமுகம் ஆச்சு அதாவது மார்ச் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஜுசோன்சி அறிமுகமாச்சு ஜுசோங்ச்சிங்கிறது ஆக்சுவலாக சைனாவில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மேத்தமெட்டிஷியன் அஸ்ட்ரானமர் ஒரு பொலிட்டீஷியன் அவருடைய பெயர் தான் ஜுசோன்சி இந்த ஜுசோன்சி தான் பை பையினுடைய மதிப்பை மிக மிக துல்லியமாக தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கணித்திருக்கிறார் ஸோ அப்படிப்பட்ட ஒரு மேதையின் பெயரில் தான் இந்த ஜுசோங்சி கம்ப்யூட்டர் குவாண்டம் கம்ப்யூட்டர் உருவாக்கப்பட்டிருக்கு இந்த ஜுசோங்ச்சிக் கம்ப்யூட்டர் அதனுடைய பவர் பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ ஃபைவ் க்யூபிட்ஸ் இதனுடைய ஒரு சின்ன கம்பாரிசன் எடுத்துட்டீங்கன்னா ரேண்டம் குவாண்டம் சர்க்கியூட் சாம்பிளிங் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் டாஸ்க்கை ஜிசோங்ச்சிக் குவாண்டம் கம்ப்யூட்டர் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு செகண்டுக்குள்ளே முடிச்சிருக்கு பட் இதையே நம்பர் டூ பவர்ஃபுல் செகண்ட் மோஸ்ட் பவர்ஃபுல் சூப்பர் கம்ப்யூட்டர் ஃப்ராண்டியர் இதை அதை முடிக்கணும்னு சொன்னால் அறநூறு கோடி ஆண்டுகள் ஆகும் அப்படின்றாங்க ஸோ அவ்வளோ பவர்ஃபுல் சூப்பர் கம்ப்யூட்டர் விட அவ்வளோ பவர்ஃபுல் பட் என்னென்னா சில ஸ்பெசிஃபிக் டாஸ்க் தான் இதை பண்ண முடியும் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வந்து பல்துறை நாயகர்கள் இவங்க வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் ஸ்பெசிஃபிக் டாஸ்க் பண்ணும்போது வெரி வெரி பவர்ஃபுல் கம்பேர்ட் டு சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் சூப்பர் கம்ப்யூட்டர் குவாண்டம் கம்ப்யூட்டர் இரண்டையுமே ஒப்பிட்டு சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும் சார் ரெண்டுமே வெரி வெரி பவர்ஃபுல் கம்பேர்ட் டு கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர்ஸ் ஒப்பிட முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்தவை என்னன்னா சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் ஏற்கனவே நடைமுறைக்கு வந்துட்டு இன்னைக்கு பெரிய அளவில் பயன்பாட்டில் இருக்கு பெரும் நிறுவனங்களுக்கு ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு அவைதான் அடிப்படையான தரவுகளை டேட்டா தொகுத்து கொடுத்துட்டு இருக்கு ஸோ இது ப்ராக்டிக்கல் யூஸ்ல இருக்கு பட் குவான்டம் கம்ப்யூட்டர்ஸ் இப்போ தான் ரீசெண்ட்லி த்ரீ ஃபோர் மந்த்ஸுக்குள்ளே அறிமுகமாக இருக்குது பட் மிகப்பெரிய பொட்டன்ஷியல் சில குறிப்பிட்ட டாஸ்க் ஒரு பிரம்மாண்டமான டாஸ்க்கு ஃப்யூ செகண்ட்ஸில் இல்லை ஃப்யூ மினிட்ஸில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி குவான்டம் கம்ப்யூட்டர்ஸ்களுக்கு பட் ஃப்யூச்சர் பெரிய அளவில் இருக்குது ஆனால் இப்போ தான் நடைமுறைக்கு வந்திருக்கு எதிர்காலத்தில் இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று உதவி மிகப்பெரிய ஆய்வுகளை சுலபமாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது மிக சிறப்பு சார் பொறியியல் அதிசயங்கள்ல இன்னைக்கு சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் பத்தின நல்ல விளக்கம் கொடுத்தீங்க நன்றி சார்